யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். பன்னெண்டு ராசிகளில் லக்னம் முதல் பன்னெண்டு ராசிகளில் செவ்வாய் நின்றா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. செவ்வாய் அப்படிங்கும்போது போர்க்கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஏன்னா விஜய வீரியத்துக்கு காரகம். அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கு வேணும்னாலும் செவ்வாய் வேணும். அதே போல் உங்களுக்கு போலீஸ் இந்த ஜாபுக்கு போகிறவங்களுக்கும் செவ்வாய் மிக முக்கியத்துவம் வகிக்குது. அது போல் டாக்டர்ஸு ச சர்ஜன்ஸ் எல்லாம் வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்போ தான் இந்த ஃபீல்டு எல்லாமே தொட முடியும். அப்போ அந்த போர்க்கடவுள்னு தான் மெயினாக சொல்கிறோம். செவ்வாயோட காரகத்துவம் அப்படிங்கும்போது இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா முன்கோபம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தலை வந்து கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கும் அவங்களுக்கு. லக்னத்தில் சூரியன் உள்ளவங்களுக்கும் சரி, செவ்வாய் இருக்கிறவங்களுக்கும் தலையை தொட்டு போட்டால் கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா தலையில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கும். இல்லை பொதுவாக லக்னத்தில் செவ்வாய் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் அதை வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆனால் அதை சுபகிரகங்களோ லக்ன சுபரோ குருவோ பார்வையிட்டால் அது வந்து அப்படியே நல்ல பலனை கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லலாம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் முன்கோபத்தினால பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் அதிக சூடாக இருக்கும். வாக்கு பலிதத்தை அது கொடுத்துருது. அதனால் அவங்க பார்த்து ஒருத்தருக்கு பேசும்போது பார்த்து நெகட்டிவாக பேசாமல் பேசணும் அப்படிங்கும்போது அது நல்ல விஷயத்தையே கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னத்துக்கு மூணில் செவ்வாய் இருந்தால் சகோதரம் வந்து மோஸ்ட்லி இருக்கிறதில்ல. அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க கூட பிரச்சனைகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கு மூணில் செவ்வாய் அப்படிங்கும்போது காரகோ பவ நஷ்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருது. ஸோ சுபர்கள் பார்க்கும்போது இந்த கெடுபலன்கள் எதுவும் இருக்கிறதில்ல. லக்னத்துக்கு நாலில் ச செவ்வாய் இருந்தால் என்ன பலன் அப்படின்னா சொத்து வரவு, தாய்க்கு வந்து ஒரு சில உடல் உபாதைகளை கொடுத்துருது. தாய் வழி உறவுகள் வந்து பாதிக்கப்படுது லக்னத்துக்கு நாலில் செவ்வாய் இருக்கும்போது. ஏன்னா சுபஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். வண்டி வாகனத்துக்கான ஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருப்பது அப்படிங்கிறது ஒரு சில பாதிப்புகளுக்கு கொடுக்குது. ஆனால் கேந்திரத்தில் வந்து பாவகிரகங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதியின் அடிப்படையில் ஒரு சில இடத்துல வந்து லக்ன சுபரோட ஒரு சாரத்தில் நிற்கும் போதும் அதில் நற்பலன்களை செய்யுது. அதை பார்த்து நீங்கள் பலன் எடுத்து சொல்லணும்.
லக்னத்துக்கு அஞ்சில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அஞ்சில் பாவகர் இருக்கிறது அப்படிங்கிறது புத்திரர் விஷயத்தில் ஒரு சில கெடுபலன் தான் செய்யுது. அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரு, அந்த சாரநாதன் என்ன பண்ணுறாருங்கிறத பார்த்துட்டு சுப பலன்களும் நடக்கும். அதை பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கு பலன் எடுக்கணும். லக்னத்துக்கு ஆறில் செவ்வாய், இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பாவர்கள் வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதை செஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறோம். மூணு ஆறு பத்து பதினொன்றுங்கிறது உபஜயஸ்தானம். அப்போ அந்த மூணு ஆறு பத்து பதினொன்றில் செவ்வாய் இருக்கும்போது அரசு உத்தியோகம் சார்ந்த அரசு உத்தியோகம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த தசைகள் வந்து ஃபேவராக வரும்போது கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லலாம். லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து திருமண சம்மந்தப்பட்டதில் பார்த்து பண்ணணும். ஆனால் செவ்வாயோட சந்திரனோ இல்லை குருவோ சேர்ந்தாலோ பார்த்தாலோ செவ்வாய் தோஷத்தோட அளவு வந்து குறையும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஏழில் இருக்கிற செவ்வாய் வந்து நல்ல அந்த ஏழில் இருக்கிற செவ்வாய் உள்ளவங்களுக்கு வந்து நல்ல தொழிலில் முன்னேற்றத்தை கொடுத்துருது, நல்ல ஒரு வீரியத்தன்மையை கொடுத்துருது. அந்த குழந்தைங்களாம் நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்போ அனுபவத்தில் பார்க்கும்போது அந்த ஏழில் செவ்வாய் இருக்கிற பசங்களும் ராகு இருக்கிற பசங்களும் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்லா ஹை ப்ரொஃபைலில் இருக்கிறவங்களும் அவங்க தான். இது வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை. திருமணத்தை சேர்க்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக சேர்த்திட்டோம்னா போதும். எட்டில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது மத்தியம ஆயுள கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம். சனி சம்மந்தப்பட்டானா தீர்க்க ஆயுள் வந்து கிடச்சிரும். சுபகிரகங்களோட தொடர்பு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒம்போதில் செவ்வாய் அப்படிங்கும்போது துணிவு, தற்பெருமை இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதுவே வந்து லக்ன சுபர்கள் பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். வேலையாகட்டும் இதில் ஆகட்டும் ரொம்ப துடிப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரிக்கெட் வீரர் டெண்டுல்கர் வந்து நல்ல செவ்வாய் உச்சம் வருது, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தார்ல, அந்த மாதிரி ஒரு பெயர் சொல்லக்கூடிய வெளியில் தெரியக்கூடிய பர்சனாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பத்தாம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கும்போது தொழில், இராணுவம், மருத்துவம், காவல்துறை, விளையாட்டு, இப்போ விளையாட்டு, அப்புறம் போலீஸு, அதான் காவல்துறை சொல்லிட்டோம். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பீக்கில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செவ்வாய் பத்தில் இருக்கிறவங்களா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பத்தில் வந்து திக்பலம் அடைகிறார். சூரியனும் செவ்வாயும் பத்தில் வந்து திக்பலம் அடைகிறாங்க. அதனால ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துருது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். பதினொன்றில் செவ்வாய் அப்படிங்கும்போது தனலாபம் படிப்படியாக தான் உங்களுக்கு முன்னேற்றம் வரும். பதினொன்றாம் இடத்து செவ்வாய் அப்படிங்கும்போது மூத்த சகோதரர்கள் வழியில் பிரச்சனை இருக்கும். காரகோ பவனாசியா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சார்ட் அதே தான் நடந்தது. அதனால் மூத்த சகோதரர்கள் பார்த்து ஒரு நுண்ணியமாக பார்த்து பலன் எடுக்கணும் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்து செவ்வாய். ஆனால் மற்ற விஷயங்கள் அது கூட வந்து செவ்வாய் கூட சூரியன் சேர்ந்துருச்சுன்னா சொத்து லாபம்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. கூட இருக்கிற பகை கிரகங்களா நட்பு கிரகங்களான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லலாம். பன்னெண்டில் இருக்கிற செவ்வாய் பூமி விரயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும்போது விரயஸ்தானம். இதுவும் வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறையா நடந்திருக்கு. என்னதான் சுனப்ப யோகம் அனப்ப யோகம்ங்கிறது சந்திரனால் சொல்லப்பட்ட யோகங்களாக இருந்தாலும் லக்னத்துக்கு பன்னெண்டுங்கும்போது அந்த தசை வரும்போது ஏதோ ஒன்று விரயம் பண்ணுற மாதிரி தான் வருது. ஸோ ஒரு நல்ல விஷயத்துக்காக விரயம் பண்ணுற மாதிரி தான் வருது. அதனால் அது வந்து கொஞ்சம் பூமி விரயம் ஆகிறதுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லலாம். வாழ்க வளமுடன். இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Kiruthika eight one triple two eight four eight four zero.